யாழ்ப்பாண மாநகர சபையின் வரலாற்றில் முதல் தடவையாக மாநகர சபைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து முதலாவது முஸ்லிம் பெண் பிரதிநிதி ஒருவர் தெரிவு செய்யப்பட்ட சம்பவம் நடந்திருக்கிறது. அது எந்த கட்சியிலிருந்து யார் சென்றிருக்கின்றார் என்பது போன்ற விவரங்களை பார்க்கலாம். அதே போன்று தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற தமிழ் தேசிய அமைப்புகளுக்கு இடையிலான ஒப்பந்தம் என்கின்ற பெயரில் ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவைக்கும் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற கட்சிக்கும் இடையில் தான் அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இதனூடாக தமிழரசு கட்சிக்கு பல இடங்களில் சபைகள் இல்லாமல் போவதற்கான வாய்ப்பும் உருவாகும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவை தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் தூயவன் துரைசிங்கம், ஈ தமிழுக்காக. யாழ்ப்பாண மாநகர சபைக்கான முதல் முஸ்லிம் பெண் பிரதிநிதியாக பாத்திமா ரிஸ்லா என்ற ஆசிரியை நியமிக்கப்பட்டார். யாழ்ப்பாண மாநகர சபையில் தனக்கு கிடைத்த 3 போனஸ் ஆசனங்களில் ஒன்றை யாழ்ப்பாண முஸ்லிம் சமூகம் சார்பில் ஆசிரியை ரிஸ்லாவுக்கு வழங்குவதற்கு இலங்கை தமிழரசு கட்சி முடிவெடுத்து வர்த்தமானியில் அவரது பெயர் வருவதற்கான நடவடிக்கையையும் மேற்கொண்டிருக்கிறார்கள். 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான விசேட வர்த்தமானி 31ஆம் தேதி வெளிவந்திருந்தது. அந்த வர்த்தமானியில் தான் இந்த விடயம் பிரசுரமாகி இருக்கிறது. யாழ்ப்பாண மாநகர சபை வரலாற்றில் முதன் முதலாக முஸ்லிம் சமூகத்திலிருந்து ஒரு பெண்ணாக மாநகர சபைக்கு செல்கின்ற முதல் பெண்மணி குறித்த ஆசிரியை தான். அதுவும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் அவர் செல்கின்றார் என்கின்ற விடயம்தான் தற்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. உண்மையில் பலர் இந்த விடயத்தை பாராட்டி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இலங்கை தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு தந்தை செல்வா அவர்களது காலத்தில் தமிழ் பேசுகின்ற சமூகமாக அனைவரும் ஒன்றிணைந்து தமிழரசு கட்சியில் போட்டியிட்டார்கள் என்பது மறக்க முடியாது. அதனை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது தமிழரசு கட்சி என்று பலர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். உண்மையில் நல்லது நடக்கின்ற போது அவற்றை நாங்களும் பேச தவறிவிடக்கூடாது. அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் இடையில் இன்றைய தினம் தனியார் விடுதியில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் மூலம் இரண்டு கட்சிகளும் ஒன்றிணைந்து சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு முடிவெடுத்திருப்பது போன்று தெரிகிறது. இதன் ஊடாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு பலத்த பின்னடைவு ஏற்படக்கூடும் என்று எதிர்ப்பு கூறப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சி பெரும்பான்மை பெறாத பல இடங்களில் இவர்கள் இருவரும் இணைந்துதான் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள். இது இலங்கை தமிழரசு கட்சிக்கு பின்னடைவாக அமையப் போகிறது என்று சமூக வலைதளங்களில் பலர் பேசுவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த ஒப்பந்தம் என்ன என்பதை பார்த்துவிடலாம். குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் 9 விடயங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அந்த 9 விடயங்களை பார்க்கலாம். தமிழ் மக்களின் பிறப்புரிமையான சுய நிர்ணய உரிமையின் அடிப்படையிலும் தமிழ் தேசத்தின் இறைமையின் பாற்பட்டும் வடக்கு கிழக்கு மாகாணங்களை உள்ளடக்கிய மரபுவழி தாயகத்தில் ஒரு பூரண சமஷ்டி ஆட்சி முறை அரசியல் சாசன ரீதியாக ஏற்படுத்துவதே தமிழ் தேசத்தின் இறைமையை ஏற்படுத்துவதாகவும் தியாகம் செறிந்ததுமான நீண்ட விடுதலை போராட்டத்தின் அர்த்தமுள்ள அங்கீகாரமாகவும் இருக்க முடியும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி நிற்கின்றோம். மேலும் தமிழை தாய்மொழியாக கொண்ட எமது முஸ்லிம் சகோதரர்களின் உரிமைகளையும் அபிலாசைகளையும் நிலைநிறுத்தும் விதத்தில் அரசியல் சாசன ரீதியாகவும் வலுவானவையுமான அரசியல் நிர்வாக ஏற்பாடுகள் முஸ்லிம் சமூகத்தின் சம்மதத்துடன் இணக்கப்பாட்டுடனும் ஏற்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அரசியல் யாப்பிற்கான 13வது திருத்தம் என்பது தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கான முழுமையானதோ இறுதியானதோ தீர்வு அல்ல என்பதை சுட்டிக்காட்டுகின்றோம். கடந்த 2015ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த அரசாங்கத்தின் அரசியல் நிர்ணய சபையினால் உருவாக்கப்பட்ட அரசியல் சாசன வரைவு என்பது ஒற்றை ஆட்சிக்கு உட்பட்டது என்ற காரணத்தால் தமிழ் தேசத்தின் சுயாட்சிக்கு இடமளிக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் இதனை நாங்கள் ஏற்கனவே நிராகரித்துள்ளோம் என்பதை இருதரப்பினரும் வலியுறுத்துகின்றோம். இவ்வாறு 9 விடயங்கள் கைச்சாதிடப்பட்டிருக்கிறது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது தனியார் விடுதி ஒன்றில் செய்யப்பட்டிருக்கிறது இன்றைய நாளில். இதில் குறித்த விடயத்தில் இரண்டு தரப்பின் சார்பிலும் இருவர் கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள். ஒருவர் தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், மற்றவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய செயலாளராக இருக்கிற நாகலிங்கம் இரட்னலிங்கம் அவர்களும் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். இந்த விடயம் தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இவை தொடர்பாக வெளிவந்த காணொலிகளை இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
நீண்ட காலமாக வந்து நாங்கள் கொள்கை அளவில் ஒரு இணக்கப்பாட்டொன்றை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சியை எடுத்துக்கொண்டு வருகிறோம். இதுக்கு முதலும் பல முயற்சிகளில் ஈடுபட்டோம். ஆனால் அந்த முயற்சிகள் ஒரு மட்டத்தில் வந்து கைகூடினாலும் சேர்ந்து ஏதோ ஒரு காரணமாக அந்த முயற்சிகள் கைவிடப்பட்டன. இல்லாட்டி அந்த முயற்சிகள் ஒரு இணக்கப்பாடு வந்தும் கூட அதில் இருந்து விலகி சென்ற தரப்புகளாலே வந்து அது தொடர முடியாது. ஆனால் இந்த முயற்சி சற்று வித்தியாசம். ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் மக்கள் மட்டத்திலே கணிசமான அதிருப்தி வெளிக்காட்டுகின்ற வகையிலே தேர்தல் முடிவுகள் அமைந்திருந்தது. விசேஷமாக பாராளுமன்ற தேர்தல் முடிவு. அந்த தேர்தல் முடிவுக்கு பிற்பாடு பேரினவாத சக்திகள் தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டார்கள், தமிழ் தேசியத்திலிருந்து விலகிவிட்டார்கள் என்ற ஒரு தவறான கருத்துருவாக்கத்தை கணிசமான அளவுக்கு வெற்றி பாதையிலே கொண்டு போவதற்கு அந்த தேர்தல் முடிவுகள் வாய்ப்பை வழங்கினது. ஆகவே இதில் மாற்றம் கட்டாயம் வந்தே ஆகணும் என்ற ஒரு எண்ணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் பேரவையுடைய பங்காளி கட்சிகளுக்கும் வந்து உருவாகும். அந்த வகையில் வந்து நாங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு நாங்கள் கணிசமான முயற்சிகளை மேற்கொண்டோம். குறிப்பாக தமிழரசு கட்சியையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் எமக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துவது, இறுதி தீர்வு சம்பந்தமாகவும் பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக, அதாவது இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு மிகவும் அவசியமான மிக மிக முக்கியமான இந்த ரெண்டு விடயங்களிலேயாவது நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த முயற்சிகள் நடைபெற்ற. ஆனால் அந்த முயற்சிகள் தமிழரசு கட்சியாலே ஒருதலைபட்சமாக வந்து கைவிடப்பட்டது. அவர்கள் அதிலிருந்து விலகி சென்றார்கள். அந்த சூழலிலே திடீரென்று வந்து உள்ளூராட்சி சபைக்கான தேர்தலும் அறிவிக்கப்பட்டது. அந்த தேர்தலுடைய முடிவுகள் வருவதற்கு அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் தேசியத்துக்கான ஒரு ஆணையை மக்கள் பலமாக வழங்குவோம் என்று கேட்டதற்கு அமைவாகத்தான் மக்கள் தமிழ் தேசியத்துக்கான ஒரு மகத்தான ஆணையை இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே வந்து வழங்கியிருக்கிறார். அப்படி கொள்கைக்கு வழங்கினாலும் கூட எந்த ஒரு கட்சிக்கும் அந்த ஆணையை முன்கொண்டு செல்வதற்கு மக்கள் ஒரு அறுதி பெரும்பான்மையை வழங்கவில்லை. அதனுடைய பொருள் வந்து கொள்கை எது என்றதிலே ஒரு மகத்தான ஆணையை காட்டியிருந்தாலும் யார் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்றதுக்கு அனைத்து தரப்புகளும் ஒன்றிணைந்து பயணிக்க வேணும் என்றதுதான் அதன் அர்த்தமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடைய ஒரு முக்கியமான ஒரு முயற்சியாகத்தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் தமிழரசு கட்சியோடையும் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தோம். அந்த பேச்சுவார்த்தைகளிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடைந்து இருக்கின்றது. இந்தியான் உடன்படிக்கையின் அந்த முயற்சியினுடைய அந்த வெற்றியினுடைய சாட்சியம். ஆனால் இந்த முயற்சி வெற்றி கொண்டிருக்கின்றபடினால் தமிழரசு கட்சியை நிரந்தரமாக வெளியில விட்டு பயணிக்கிற ஒரு பாதை அல்ல.
எங்களுடைய கதவு இன்றைக்கு கொள்கை அளவில் வந்து நாங்கள் இரு தரப்புக்கும் இடையிலே ஒரு இணக்கப்பாடு வந்திருந்தாலும் கூட எதிர்காலத்தில் எங்களுடைய கதவு தமிழரசு கட்சியையும் இந்த கொள்கையின் அடிப்படையிலே இணைத்துக் கொள்வதற்கு திறந்தே இருக்கும். ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில் அதுதான் தமிழ் மக்கள் வழங்கின இந்த தேர்தல் ஆணையினுடைய உண்மையான பொருள். அதை தமிழரசு கட்சியும் உணர வேண்டும். உணர்ந்து எதிர்காலத்திலே தமிழ் தேசிய பேரவைக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெற்றிருக்கின்ற இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையிலே தமிழரசு கட்சியும் இணைந்து பயணிக்கிறதுக்கு முன்வருவதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதை நோக்கி நாங்கள் எதிர்காலத்திலேயும் தொடர்ந்தும் எங்களுடைய முயற்சிகளை, நல்லெண்ணத்தை நாங்கள் தொடர்ந்தும் காட்டுவோம். இந்த உடன்படிக்கைக்கு பிற்பாடு தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஒரு அணியாக செயல்படும். அது அரசியல் ரீதியாக இருக்கலாம், வேறு வேறு அரசியல் செயல்பாடுகளாக இருக்கலாம். நாங்கள் ஒரு அணியாக செயல்படுவதற்கு தான் இந்த உடன்படிக்கையுடைய அடிப்படை நோக்கம். இது நிரந்தரமாக எங்களுடைய நாங்கள் எங்களுடைய பயணத்தை இன்றையிலிருந்து ஆரம்பிக்கின்றோம். சரி.
இவைதான் இன்றைய நாளில் நான் உங்களுக்கு கொண்டு வந்த காணொலியின் தொகுப்பு. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.